ஒரு பிள்ளைய பெத்து வளர்த்து கொடுத்துட்டேன். அப்பா அம்மா இல்லாத நல்லா கொடுத்துட்டேன்.
மார்ச்சேரி மார்ச்சேரி மார்ச்சேரி. ஆமாம் ஆமாம், வா, சீக்கிரம் வா.
கோவை மாநகரம் உடையம்பாளையம் கண்ணபிரான் மில் அருகில் இருக்கக்கூடிய அஸ்வினி அஸ்ட்ரா கிரீன் நெஸ்ட் என்று சொல்லக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு மூன்று இளைஞர்கள் இன்றைக்கு வேலைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கார்கள். எந்த விதமான பாதுகாப்பு உபகரணமும் இல்லாமல் அந்த பணியில் ஈடுபட்டு ஈடு ஈடுபடுத்தியதால் மோகன் சுந்தரலிங்கம் என்கிற இருபத்தி நாலு வயது இளைஞர் இன்றைக்கு மரணமடைந்திருக்கிறார். இரண்டு பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் சாக்கடை கழிவுகள் துப்புரவுப்படுத்தலில் ஈடுபட்டிருக்கிற நானூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். ஒன்றிய அரசும் மாநில அரசும் போதுமான கவனத்தை இதில் செலுத்தி உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று பல்வேறு சமூக ஆர்வலர்களும் இயக்கங்களும் தொடர்ந்து பேசி வருகிறோம். ஆனாலும் அரசுகள் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு இருக்கிறது. எனவே இந்த மனித கழிவுகளை குப்பை கூடங்களை அள்ளுகிற பணியில் ஈடுபட்டு உயிர் உயிர் இழப்பவர்களுக்கு, அந்த பணியில் ஈடுபடுத்தியவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்குகிற வகையில் சட்டங்களை இயற்றப்பட வேண்டும். மனித கழிவுகளை அள்ளும் தடை சட்ட பிரிவு ஒன்பதின் படி பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதே போன்று வன்கொடுமை தடுப்புச் சட்டம் பிரிவு த்ரீ ஒன் ஜே என்கிற பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். ஒவ்வொரு முறையும் காவல்துறை மனித கழிவுகளை அள்ளுவோர் தடுப்போர் சட்டத்தின் மீது மட்டுமே வழக்கு பதிவு செய்வது, விபத்து என்று பதிவு செய்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எஸ்சி எஸ்டி சட்டப்பிரிவு த்ரீ ஒன் ஜே பிரிவின் கீழ் இந்த வழக்கை பதிவு செய்யப்பட வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் கடுமையான தண்டனை இந்த பணியில் ஈடுபடுத்தியவர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே நாங்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இந்த வழக்கை பதிவு செய்ய கேட்டிருக்கிறோம். அதே போன்று இழந்த நபருக்கு, பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு அந்த இரண்டாயிரத்தி பதிமூணு சட்ட விதிகளின்படி நிவாரணமாக இறந்து போன நபருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் உடனடியாக வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பதிமூணு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி சதாசிவம் அவர்களுடைய தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. கோவை மாநகர காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக இதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த தம்பி வந்து லாரி ஓ- ஓட்டுறது அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்தவர் தாங்க. இன்றைக்கி வந்து இந்த மாதிரி டேங்க்கில் எப்பயுமே லோடு இருக்கிற வேலை தான் அங்கே எப்பயுமே ரெகுலராக பண்ணுவாங்க. இன்றைக்கி அந்த அப்பார்ட்மெண்ட்காரங்க எங்களுக்கு உள்ளே இருக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுங்க, அடிக்கடிக்கு நாங்கள் டேங்க் நிறையுது, அப்போ நீங்கள் சரியாக எடுக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி இவங்களை பத்து நாளாகவே உங்களை டார்ச்சர் பண்ணிக்கிறாங்க போல தெரியுதுங்க. அப்போ என்னென்னா டேங்க்கில் நீங்கள் சரியாக எடுக்கிறதில்ல, நீங்கள் மண் எடுத்து கொடுங்க, அதை எடுத்து கொடுங்கன்னு சொல்லி ரொம்ப இவங்களை வந்து இவங்களை ரொம்ப புல் பண்ணி இதை பண்ணி கொடுத்தா தான் நான் உங்களுக்கு செக்கு கொடுப்பேன், பணம் கொடுப்பேன் அப்படின்னால ஏதோ பண்ணியிருப்பாங்க போல தெரியுதுங்க. தம்பி பத்து ஒரு வாரமாகவே நம்மகிட்ட சரியாக பேசல. அப்புறம் கே- இந்த மாதிரி நாங்கள் இந்த சைடு வேலையெல்லாம் செய்வோம் அப்படி இப்படின்னு ஜென்ரல் நாங்கள்லாம் செஞ்சுட்டு இருப்ப வேலை தாங்க. இது வந்து ரொம்ப கடுமையாக அந்த க அப்பார்ட்மெண்ட்காரங்களோட இதில் தான் இந்த வேலையை செஞ்சுருக்காங்க போல தெரியுதுங்க. ஆனால் என்ன நடந்துச்சுன்னு நீ அங்கே போய் அந்த கேமரா என்கொயரியெல்லாம் பார்த்தோம்னா தெளிவான ஒரு இது கிடைக்குங்க. ஆனால் அப்பார்ட்மெண்ட்காரங்க குவிக்க சும்மா சும்மா டேங்க் நிறையுது, நீ சரியாக இருக்கிறது இல்லை, மண்ணை வலிச்சு கொடு, அது வலிச்சு கொடுன்னு ரொம்ப தொந்தரவு பண்ணுற அப்பார்ட்மெண்ட்டுங்காட்டி ரொம்ப வண்டிக்காரங்க போகிறதில்ல. இவர் தம்பிக்கு வந்து அந்த அளவுக்கு சரி ஒரு வேலை கிடைக்குதுன்னு சொல்லி பண்ணிக்கிறாருங்க. ஆனால் அவங்களோட முழுக்க முழுக்க அப்பார்ட்மெண்ட்காரங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இதில் இருக்குதுங்க. பண்ணாதான் உனக்கு நாங்கள் காசோலை தருவோம் அப்படி இப்படின்னு மிரட்டுவாங்க, தண்ணி எடுத்து கார்டன் கொடுத்துன்னு சொல்லுவாங்க. ரொம்ப கொடுமை நடக்குங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டில். எங்களுக்கு வந்து இல்லாதப்பட்ட குறைக்கு நாங்கள் அங்கே போனோம்னா ஒரு வ- வ- ஒரு வம்ச வம்சமாகவே ஒரு பரம்பரை பரம்பரையாக வேலை செய்கிற மாதிரி எங்களை யூஸ் பண்ணிட்டு எல்லாம் இப்போ எங் நாங்கள் யாரும் போகக்கூடாதுங்கிறப்ப எங்கள் தம்பியை மட்டும் பேசி அவங்க இத்தனை நாள் வேலை வாங்கியிருக்கிறாங்க. இது வரைக்கும் அவங்க பணமெல்லாம் சரியாக தந்ததே இல்லைங்க. அதுக்கு எத்தனையோ பேர் கால் விழுந்து க- நாலு பேர்த்த பிடிச்சி பேசி தான் வாங்குவோம். அப்பார்ட்மெண்ட் கண் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். அப்போ தான் எங்களை மாதிரி ஆளுகளுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்குங்க. இனி அடுத்தது நாங்கள் வாழ முடியுங்க.